சுமதி, ஹவுஸ் ஒய்ஃப். என்னுடைய கேள்வி, ஜகாத் என்றால் என்ன? ஜகாத் ஒரு மனிதன் கட்டாயம் கொடுக்க வேண்டும். அப்படியானால் நாம் கவர்மெண்ட்டுக்கே டேக்ஸ் கட்டுகிறோம், அது ஒரு சகாத் மாதிரி தான். அப்படியென்றால் சகாத் கொடுக்க தேவையில்லையா என்கிறேன்.
நாம தான் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறோமே, அப்படி இருக்கவும் ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பல ஆள் சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் நபிகள் நாயகம் காலத்தில் கட்ட வேண்டியதுதான் ஜக்காத்து. அப்போ மற்ற சேல் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ்லாம் அப்போ கிடையாது. இப்போ எல்லா டேக்ஸும் வந்தாச்சு, டேக்ஸையும் கட்டிக்கிட்டு இதையும் வேற கட்டணுமா என்றெல்லாம் சில கேள்வி கேட்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். முதலாவதாக ஜக்காத் என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு இஸ்லாமிய கடமை. தொழுகை எப்படி ஒரு கடமையோ, நோன்பு எப்படி ஒரு கடமையோ, அதே போல ஜக்காத் என்பது ஒரு கடமை. தனது வருமானத்தில் எஞ்சியதில் 2.5% தானமாக கொடுத்துவிட வேண்டும். கட்டாய கொடை, விரும்பி கொடுக்கறதில்லை, கட்டாயமாக கொடுத்தாகணும். இஸ்லாமிய அரசு ஆட்சியில் இருந்தால் அவர்கள் அதனை பறித்துக் கொள்வார்கள். இன்கம் டேக்ஸ் எப்படி பறிக்கிறாங்களோ அது மாதிரி பறிச்சுக்கிடுவாங்க. எதுலெல்லாம் கொடுக்கணும்? அவன்கிட்ட இருக்கக்கூடிய ரொக்கம் எவ்வளோ இருக்குன்னு கணக்கு பார்க்கணும், நகை எவ்வளோ இருக்குன்னு கணக்கு பார்க்கணும், பேங்க்ல எவ்வளோ இருக்குன்னு கணக்கு பார்க்கணும், ஏன் ப்ராவிடென்ட் ஃபண்டில் எவ்வளோ இருக்குங்கிறதையும் கணக்கு பார்க்கணும், அதையும் சேர்த்து கணக்கு பார்க்கணும். அது அவன்கிட்ட ரூபா தானே, அந்த ரூபாயும் கணக்கு பார்க்கணும். இவற்றையெல்லாம் கணக்கு பார்த்து 2.5% ஒதுக்கி வச்சிடணும். ஏழைகளுக்கு கொடுப்பது அவன் மீது உள்ள கடமை. ஏன் இந்த கடமை என்று சொல்லுகிற போது ஜக்காத் என்ற வார்த்தையிலேயே அதற்கு விடை இருக்கிறது. ஜக்காத் என்ற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று தூய்மைப்படுத்துதல், பியூரிஃபிகேஷன். ஜக்காத் என்ற வார்த்தைக்கு முதல் அர்த்தம் தூய்மைப்படுத்துதல், பியூரிஃபிகேஷன். எதை தூய்மைப்படுத்துகிறது? உன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்து. அடுத்தவனுக்கு உதவணுங்கிற மனப்பான்மை வந்து அதன் மூலமாக உன்னுடைய கஞ்சத்தனத்தை குறைத்து கொண்டு, சுயநலத்தை குறைத்து கொண்டு, மனித நேயத்தையும் சகோதரத்துவத்தையும் நீ வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற முறையிலே உன்னுடைய உள்ளம் தூய்மைப்படுத்தப்படுகிறது. அதே போல உன்னுடைய செல்வமும் தூய்மைப்படுத்தப்படுகிறது. 100 ரூபா உங்ககிட்ட இருக்குன்னா அந்த 2000 ரூபாய் அவனுக்கு கொடுத்துடணும். கொடுத்தாதான் மீதி உள்ள 98.5 ரூபாயும் 97 ரூபாயும் தூய்மை. இல்லைன்னா எல்லாமே அசுத்தம், எல்லாமே அசுத்தம். அந்த 2.5 ரூபாயை கொடுக்காத வரையில் உன்னிடத்தில் இருக்கின்ற எல்லா செல்வமும் அசுத்தம். எப்படி இன்கம் டேக்ஸ் கொடுக்கலன்னா எல்லாமே பிளாக் மணி இல்லையா? அது மாதிரி தான். ஆக தூய்மைப்படுத்துதல் என்று ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொன்று வளர்தல். வளர்தல் தர்மத்தை கொடுப்பதினால் உன்னுடைய செல்வம் ஒன்றும் அழிஞ்சு போகாது. 2.5% கொடுத்தா அழிஞ்சா போயிடுவே, நீ ஒன்றும் அழிஞ்சு போக மாட்டேன். உன்னுடைய செல்வம் இன்னும் வளரும். இறைவன் உனக்கு பல மடங்கு திருப்பி தருவான். இம்மையிலும் தருவான், மறுமையிலும் தருவான். குர்ஆன் சொல்லுகிறது, 700 மடங்கு இறைவன் திருப்பி தருவான் உங்களுக்கு என்று சொல்லுகிறது. ஆக தர்மம் கொடுத்து அழிஞ்ச உலகத்தில் யாரும் கிடையாது. கொடுக்க வேண்டிய முறைப்படி கொடுத்தா வளர்தல், நீயும் வளர்கிறாய், சமுதாயமும் வளர்கிறது. நீ தர்மம் கொடுத்ததுனால பலருடைய வறுமை நீங்குகிறது இல்லையா, பலருடைய துன்பம் போகிறது, சமுதாயத்திலே வர்க்க போராட்டம் குறைகிறது, பொறாமை குறைகிறது. இதன் காரணமாக சமுதாயம் வளர்கிறது. ஆக இந்த நன்மையெல்லாம் உணர்ந்து கொண்டால் கொடுக்க மாட்டேன் என்று ஒருவனும் சொல்ல மாட்டான். ஆக அவன் கொடுப்பான். ஆனால் இந்த டேக்ஸு கட்டுறது என்பது ஒரு விதிவிலக்கு அல்ல. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லலாம். இப்போ ஒருவன் நான் இன்னும் தொழ மாட்டேன், காரணம் என்ன? நபிகள் நாயகம் காலத்தில் மனிதர்களுக்கு நிறைய ஓய்வு இருந்ததுங்க, நிறைய ஓய்வு இருந்தது. அந்த காலத்தில் 5 நேரம் தொழலாம். இப்போ நம்ம பிஸியான ஒரு உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இப்போ என்னால் தொழ முடியாது என்று சொல்லுவான் இல்லையா? இதே மாதிரி காரணத்தை அதற்கும் பொருத்தி பார்த்தால் அப்படின்னு சொல்லலாம் தானே. மகர் கொடுக்க மாட்டேன். மகர் என்றால் உங்களுக்கு தெரியும், திருமணத்தின் போது ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை மகர். இஸ்லாத்தின் சட்டப்படி ஆண்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்போ இவன் சொல்லுவான், அதெல்லாம் மகரெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நான் நிறைய கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், சீட்டு வாங்குறதுக்கே எனக்கு 3 லட்சம் ஆகிப்போச்சு, படித்து முடிக்கிறதுக்கு 3 லட்சம் ஆகிப்போச்சு, இவ்வளோ செலவழிச்சிட்டு மகர் வேற கொடுக்கணுமாண்ணா? இப்படி ஒவ்வொன்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் விதிவிலக்குகள் அல்ல. விதிவிலக்கு யாருக்குன்னா ஒரு குறைஞ்சபட்ச நிர்ணயம் செய்திருக்கு இஸ்லாம். இன்றைய கணக்குப்படி யார்கிட்ட எல்லா செலவும் போக 11 88 கிராம், 88 கிராம் தங்கம், அதுக்கு மேலே போனவங்க தான் கொடுக்கணும். இப்போ இன்றைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? ஒரு 70,000 ரூபா வரலாம், 60,000 70,000. எல்லா செலவும் போக யார்கிட்ட 70,000 ரூபா தங்குதோ அவங்க மேலே தான் கடமை, எல்லா ஏழைகள் மீது கடமை இல்லை. ஆக அந்த அளவுக்கு யார் பணம் இருக்கோ அவன் மட்டும்தான் கொடுக்கணும். அது அவர்களுக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. இந்த இன்கம் டேக்ஸு, சேல் டேக்ஸு இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லி அவர்கள் யாரும் தப்பித்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த ஜக்காத்து கொடுக்காம தப்பிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து நான் சொல்கிறேன், தயவு செய்து கொடுக்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க. நம்முடைய மார்க் அறிஞர் இடத்துல சட்டம் கேட்பார்கள், ஹசரத் இது கொடுக்கணுமா அது கொடுக்கணுமா? எதுக்கு தெரியுமா? கொடுக்கறதுக்கு இல்லை, கொடுக்காம இருக்கிறதுக்கு. கொடுக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சட்டம் கேட்பான் மார்க் அறிஞர் இடத்துல போய். ஏன்பா இறைவன் உனக்கு இவ்வளோ செல்வம் கொடுத்துருக்கானே, ஒரு 2.5% கொடுக்க முடியாதா? என்னிடத்துல ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் சண்டை போட்டார், உங்க மார்க்கத்தில் அந்த ஜக்காத்து நல்ல சிஸ்டம் தாங்க, அது என்ன 2.5% வச்சிருக்கீங்க, ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப சொற்பமாக இருக்குது, கொஞ்சம் கூட வைங்க, 2.5% இன்னும் ரொம்ப குறைவான தொகை, கொஞ்சம் கூடவே கொடுக்க சொல்லாம இல்லை என்று ஒரு பொது உடைமை தோழர் என்னோடு சண்டைக்கு வந்தார். ஆக 2.5% வச்சிருக்கான், இது கொடுக்க முடியாதா என்ன ஒன்னால?
சமுதாயத்தினால் நீ வளர்ந்தாய், அந்த சமுதாயத்திற்கு திருப்பி தர வேண்டாமா? இந்த சமுதாயம் தானே உன்னை வளர்த்தது, இந்த சமுதாயத்தை வைத்தால் நீ சம்பாதித்தாய், அந்த சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் உன்னுடைய கடமை அல்லவா? அதை யோசித்து பார்க்கணும். மூன்றாவதாக, கடவுள் உனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறாரப்பா. திருமறை அப்படித்தான் சொல்லுகிறது, இறைவன் தந்தவற்றிலே இருந்து நீங்கள் வழங்குங்கள். நீ சம்பாதிச்சதில்லை, நீ சம்பாதிச்சதில்லை, இறைவன் வழங்கி விட்டிலிருந்து. நீ சொல்லலாம், நான் தானங்க சம்பாதிச்சேன், அதான் இறைவன் எங்க கொடுத்தான்? கூரையை பிச்சுக்கிட்டா கொடுத்தான் கடவுள், நான் தானே சம்பாதிச்சது. உழைச்சவன்லாம் சம்பாதிச்சிட்டானா? கஷ்டப்பட்டவன்லாம் சம்பாதிச்சிட்டானா? ஆக இறைவன் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். ஆக இறைவன் புறத்திலிருந்து உனக்கு வந்த செல்வம் இது, அந்த இறைவன் கட்டளையிடுகிறான், குடு என்று சொல்கிறான். ஆக இதிலே கஞ்சத்தனம் கணக்கெல்லாம் பார்த்து கொண்டிருக்காமல் அந்த ஏழை எளிய மக்களுடைய முகத்தை உங்கள் கண் முன்னாலே கொண்டு நிறுத்தி அவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீங்கள் பார்த்து இதிலே தப்பிப்பதற்கு வழியை தேடாமல் கொடுப்பதற்கு என்ன வழி இருக்கிறது என்பதனை நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் சரியான முறையாக இருக்கும் என்று உங்கள் கேள்விக்கு பதில் சொல்வதன் மூலமாக எல்லோருக்கும் நான் சொல்லிக்